கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இறைமைந்தன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அல்லேலூயா. ஆண்டவர் எப்போதுமே உங்களை கீர்த்தி உள்ளவர்களாக, நீங்கள் புகழ்ச்சி உள்ளவர்களாக இருக்கும்படியாகவே ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கிற ஆண்டவராக இருக்கிறார். அவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிற ஆண்டவராக இருக்கிறார். அல்லேலூயா. அப்படி நீங்கள் வசிக்கிற இடத்துல, நீங்கள் பணி செய்கிற இடத்துல, உங்களுடைய திருச்சபையில நீங்கள் கீர்த்தி உள்ளவர்களாக, நீங்கள் புகழ்ச்சி உள்ளவர்களாக இருக்கும்படியாகவே ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். தம்முடைய விசேஷித்த ஞானத்தினாலே உங்களை நிரப்புகிற ஆண்டவராக இருக்கிறார். தம்முடைய கிருபையை உங்களுக்கு கொடுத்து ஆண்டவர் நீங்கள் இருக்கிற இடத்துல உங்களை கீர்த்தியாக, உங்களை புகழ்ச்சி உண்டாக்கும்படியாக உங்களை மேன்மைப்படுத்துகிற ஆண்டவராக இருக்கிறார். அல்லேலூயா. அப்படிப்பட்ட ஆண்டவர் சொல்கிறார், இந்த காலை வேளையில நீங்கள் எப்படிப்பட்ட புகழ்ச்சியை நீங்கள் அடைய வேண்டும், எந்த புகழ்ச்சியை நீங்கள் விரும்ப வேண்டும், எந்த புகழ்ச்சிக்காக நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில வாழ வேண்டும் என்பதற்காகவே ஒரு சிறிய ஆலோசனை ஆண்டவர் கொடுக்க இருக்கிறார். அல்லேலூயா. மனுஷன் புகழ்கிற புகழ்ச்சி எல்லாம் எப்படிப்பட்டதா இருக்கிறது என்றால் வஞ்சனை உள்ளதாக இருக்கிறது, அல்லது அது ஆதாயத்திற்காக புகழ்கிறதாக இருக்கிறது, அல்லது அந்த புகழ்ச்சியில என்ன இருக்கும், பொய் இருக்கும், அதுல உண்மை இருக்காது. அது என்ன பண்ணுது, வஞ்சனை உள்ளதாக இருக்கிறது. அல்லேலூயா. அது என்ன பண்ணுவான், எதிர்க்க நல்லா பேசுவான். அண்ணன் அப்படியே நீங்க நல்லவர் வல்லவர், அப்படி கொஞ்ச தூரம் போனவன் என்ன பண்ணுவான், நம்ம அவனா அப்படி என்ன பண்ணுவான், நம்மளை இகழ்ந்து பேசுகிறவனாக இருப்பான். அல்லேலூயா. இந்த மனுஷனுடைய புகழ்ச்சி எல்லாம் என்ன பண்ணாதீங்க, விரும்பவே விரும்பாதீங்க. ஆண்டவர் சொல்லுகிறார் இந்த காலை வேளையில 2 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 18வது வசனத்துல, கர்த்தரால் புகழப்படுகிறவனே உத்தமன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. நாம யாரால் புகழப்படுகிறவர்களாக இருக்க வேண்டும் என்றால் கர்த்தராலே புகழப்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். வேதத்திலே அநேக தேவ மனிதர்களை ஆண்டவர் புகழ்ந்திருக்கிறார். நோவாவை பார்க்கும்போது உத்தமனும் நீதிமானும் என்று ஆண்டவர் புகழுகிறார். ஆபிரகாமை விசுவாசிகளுக்கு தகப்பன் என்று புகழுகிறார். யோபுவை குறித்து பார்க்கும்போது உத்தமனும் சன்மார்க்கனுமாய் இருக்கிறான் என்று ஆண்டவர் புகழுகிறார். மோசே குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார், என் வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவன் என்று புகழுகிறார். தாவீதை குறித்து ஆண்டவர் சொல்லுகிற போது என் இருதயத்திற்கு ஏற்றவன் என்று ஆண்டவர் புகழுகிறார். இப்படியாக அநேக தேவ மனிதர்களை ஆண்டவர் என்ன பண்றாரு, புகழ்ந்து இருக்கிறார். எனவே நீங்களும் என்ன பண்ணோம், கர்த்தராலே புகழப்படுகிறவர்களாக இருக்க வேண்டும் என்பதே ஆண்டவருடைய விருப்பமாக இருக்கிறது. ஆனால் நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம் என்றால், உலகத்தில் இருக்கிற நம்ம சுற்றி இருக்கிற மனிதர்கள் என்ன பண்ணோம், நம்மை புகழ வேண்டும், நம்மை புகழ்ந்து பேச வேண்டும் என்பதை அதையே நாம் விரும்புகிறவர்களாக இருக்கிறோம். அல்லேலூயா. வேதத்துல பார்க்கும்போது வேதம் அழகாக சொல்லுகிறது. கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 26வது வசனம், வீண் புகழ்ச்சியை விரும்பாமலும் ஒருவரை ஒருவர் கோபம் மூட்டாமலும் ஒருவர் மேல் ஒருவர் பொறாமை கொள்ளாமலும் இருக்க கடவோம் என்று வசனம் சொல்லுகிறது. அல்லேலூயா. நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கக்கூடாதா, வீண் புகழ்ச்சியை விரும்புகிறவர்களாக இருக்கக்கூடாது என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. நாம் எப்போதுமே என்ன பண்றோம், வீண் புகழ்ச்சியை விரும்புகிறவர்களாக இருக்கிறோம். நம்ம 4 பேர் புகழ்ந்து பேசணும், நம்ம 4 பேர் எப்போதுமே என்ன பண்ணோம், அப்படியே பெருமையா சொல்ல வேண்டும் என்பதே நம்முடைய ஆசையாக இருக்கிறது. அதற்காக நம்ம என்ன பண்றோம்? எதை எதையோ செய்து கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா. இன்னும் இந்த கலியுக காலத்துல பார்க்கும்போது அநேக வாலிப பிள்ளைகள் என்ன பண்றாங்க, இந்த செல்போன்ல நிறைய தவறான காரியங்கள். காரணம் என்ன, எல்லோரும் அவங்கள புகழ்ந்து பேசணும், தன்னுடைய அழகை குறித்து அல்லது வேற எதையோ குறித்து, தன்னுடைய திறமையை குறித்து, எதையோ குறித்து புகழ்ந்து பேச வேண்டும் என்பதற்காக என்ன பண்றாங்க, நிறைய தவறான காரியங்களும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, நீங்க என்ன பண்ணாதீங்க, வீண் புகழ்ச்சியை விரும்பாதீர்கள் என்று வசனம் சொல்லுகிறது. அல்லேலூயா. வீண் புகழ்ச்சியை விரும்பாதீர்கள். அதுக்கு அடுத்தது சொல்லுகிறது, ஒருவர் ஒருவர் கோபம் மூட்டாமலும். இந்த புகழ்ச்சியினால் என்ன பண்ணுது, கோபம் வருகிறது. வேதத்துல பார்க்கும்போது என்ன பண்றாங்க, தாவீது கோலியாத்தை வீழ்த்தின போது எல்லாரும் புகழ்ந்து பேசுகிறார். என்ன பேசுறாங்க, தாவீது சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 10,000 என்று என்ன பண்றாங்க, புகழ்ந்து பேசுகிறார்கள். அப்படி பேசும்போது என்ன ஆச்சு, அங்க சவுலுக்கு தாவீதின் மேல கோபம் வருகிறது. அல்லேலூயா. இல்ல புகழ்ச்சி என்ன பண்ணுது, கோபத்தை உண்டு பண்ணுகிறதாக இருக்கிறது. என்ன பண்ணாதீங்க, பொறாமை கொள்ளாதீங்க. இல்ல சவுல் அப்படித்தான் என்ன பண்றாரு, தாவீது மேல பொறாமை கொள்ளுகிறவர்களாக இருக்கிறார். வசனத்துல பார்க்கும்போது நீதிமொழிகள் 27ஆம் அதிகாரம் 21வது வசனத்துல பார்க்கும்போது, மனுஷனுக்கு அவனுக்கு உண்டாகும் புகழ்ச்சிய சோதனை என்று சொல்லுகிறது. அல்லேலூயா. தாவீதுக்கு அதுதான் என்ன பண்ணுது, சோதனையா மாறிச்சு. இல்ல சவுல் என்ன பண்றாரு, அவனை கொல்லும்படியாக துரத்தி கொண்டே இருக்கிறார். அல்லேலூயா. எனவே நீங்கள் என்ன பண்ணாதீங்க, வீண் புகழ்ச்சியை விரும்பாமல் இருங்கள். இல்ல வீண் புகழ்ச்சியை விரும்பாதீங்க. கர்த்தரால் புகழப்படுகிறவனே உத்தமன் என்று வசனம் சொல்லுகிறது. அல்லேலூயா. ஆண்டவர் என்ன பண்றார், அநேக தேவ மனிதர்களை புகழ்ந்தார். நாம பார்த்தோம்ல, அது எப்படிப்பட்ட புகழ்ச்சியா இருக்கிறது என்றால் அது உண்மையுள்ள புகழ்ச்சியாக இருக்கிறது. அந்த புகழ்ச்சி எதனாலே அவர்களுக்கு கிடைத்தது என்றால், அவர்கள் என்ன பண்றாங்க, கடவுளுக்கு கீழ்ப்படிந்து நடந்தார்கள். அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்ததுனால ஆண்டவர் அவர்கள் என்ன பண்றாரு, புகழ்ந்தார். அந்த புகழ்ச்சி என்பது இந்நாள் வரைக்கும் நம்ம என்ன பண்றோம், புகழ்ந்து பேசிக் கொண்டிருக்கிறோம். அவர்களை நமக்கு ஒரு முன்மாதிரியாக வைத்துக் கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா. என்ன காரணம் என்றால், அவர்கள் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடந்ததுனால ஆண்டவர் அவர்களை புகழ்ந்தார். அந்த புகழ்ச்சி தான் உண்மையுள்ள புகழ்ச்சியாக இருக்கிறது. அது நமக்கு என்ன பண்ணுது, மேன்மையை கொடுக்கிற புகழ்ச்சியாக இருக்கிறது. அது நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கிற புகழ்ச்சியாக இருக்கிறது. கர்த்தரிடத்திலிருந்து கிருபையை பெற்றுக் கொடுக்கிற புகழ்ச்சியாக இருக்கிறது. அல்லேலூயா. எனவே இந்த உலகத்துல நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, வீண் புகழ்ச்சியை இந்த உலகத்தினுடைய மனிதர்கள் புகழ வேண்டும் என்பதற்காக என்ன பண்ணாதீங்க, தவறான புகழ்ச்சியை, வீண் புகழ்ச்சியை விரும்பாமல் கர்த்தர் உங்களை புகழ வேண்டும் என்பதற்காகவே உங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து அதற்காக நீங்கள் என்ன பண்ணணும், வாழ்கிறவர்களாக இருக்க வேண்டும். அல்லேலூயா.
அந்த புகழ்ச்சியை நீங்கள் விரும்புகிறவர்களாக இருக்க வேண்டும். நீங்கள் கடவுளுக்கு இருதயத்திற்கு ஏற்றவர்களாய், விசுவாசிகளுக்கு தகப்பனாக இப்படிப்பட்ட புகழ்ச்சியை நீங்கள் விரும்பி அதற்காக உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அர்ப்பணித்து நடக்கும்போது ஆண்டவர் எப்போதுமே அவருடைய விசேஷித்த ஞானத்தினால வல்லமையினால உங்களை நிரப்பி நீங்கள் இருக்கிற இடத்துல, நீங்கள் வசிக்கிற இடத்துல ஆண்டவர் என்ன பண்ணுவார்? உங்களை கீர்த்தி அடைய செய்கிறவராக, புகழ்ச்சி உண்டாக்க செய்கிறவராக இருக்கிறார். நிச்சயமாகவே நீங்கள் இந்த உலகத்தினுடைய புகழ்ச்சியை விரும்பாமல் ஆண்டவர் உங்களை புகழ வேண்டும் என்று விரும்பி உங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து வாழுங்கள். நிச்சயமாகவே நீங்கள் கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக இருப்பீர்கள். கர்த்தரால் புகழப்படுகிறவனே உத்தமன். அல்லேலூயா. நீங்கள் கர்த்தராலே புகழப்படுங்கள், உத்தமராக இருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.